இவர் இவ்வளோ இருபத்தஞ்சி வருஷம் பொண்ணு வளர்க்கல, ஒரு கல்லை வச்சுருக்கான் பாறாங்கல்ல. இழிச்ச வாயன் யாராவது மாட்டினா தலையில் வச்சுட்டு நகர்ந்துடலான்னு ஒரு பாரத்தை இறக்கிட்டேன். நமக்கு அப்போ ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாதுல்ல, ஒன்றும் தெரியாது. புதுசு, புது வேட்டி, புது சட்டை, மாலை, இந்த பலியாடை கூட்டி போகிற மாதிரி கூட்டி போனானுங்க. நமக்கு அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் கல்யாணமா, ஒன்றும் புரியல. நான் போய் மாமனார் காலில்
ஏ சார் சார் என்ன கல்யாணம் ஃபஸ்ட்டு டைமா?
ஃபஸ்ட்டு டைம் நடக்கும்போதுங்க,
அதாவது எவ்வளோ உட்டாலக்கடி பார்த்தீங்களா? கல்யாணத்தையே முதல் தடவைங்கிறத சொல்லிட்டு.
அது மாமனார் காலில் விழறதுக்கு போகிறேன். அவர் மாப்பிள்ளை என் பொண்ணை நான் குழந்த மாதிரி வளர்த்தேன் அப்படின்னு. அப்போ எங்கள் வீட்டில் என்ன என்னை மாடு மாதிரியா வளர்த்தாங்க, அது கண்ணில் தண்ணி வராமல் பார்த்துக்கோன்னாரு. நமக்கு அப்போது தெரியுது, என் வீட்டில் பண்ணுறேன், என் வீட்லேயும் குழந்தை தான், நான் ஆம்பளை குழந்தை, அது பொம்பளை குழந்தை. நமக்கு தெரியுது, கண்ணில் தண்ணி வராமல் பார்த்துக்கோ, சரிங்க மாமான்னு. அப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த குழந்தை எது எதுக்கு அழுவுன்னு தெரியல. சீரியல் பார்த்தா அழுவுது, எதிர் வீட்டுக்காட்சி பட்டு புடவை வாங்கினா அழுவுது, எதுக்கு அழுவுதுன்னே தெரில. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறோம் சார், ஒன்றும் பண்ண முடியாது. வாழ்க்கை குடும்பத்தில் உண்மையிலேயே கஷ்டப்படுபவர்கள் பெண்கள் அல்ல என்பதுதான் உண்மை சார். குடும்ப முன்னேற்றம்ன்றது என்ன சார்? அந்த குடும்பம் ஒத்துமையாக இருக்கணுங்க. குடும்ப ஒற்றுமைக்கு யார் வந்து ரொம்ப பெரிய அர்ப்பணிப்பு செய்கிறாங்க, ஆம்பளையா பொம்பளையா? சார் ஒன்றே ஒன்று, நாற்பது ஆம்பளை ஒரே ரூமில் வைங்க, பத்து வருஷம் ஒத்துமையாக இருப்பான். அவ்வளோ பெரிய வீடுங்க, ரெண்டு லேடிஸை வச்சுன்னு நம்ம படுற கஷ்டம் நமக்கு தான் தெரியும் சார். படிக்கிற பசங்களுக்காவதுங்க வருஷத்துக்கு ஒரு எக்ஸாமுங்க, நமக்கு அப்படி இல்லை, டெய்லி எக்ஸாம். அந்த பசங்களுக்காவது சிலபஸ் இருக்குது. சிலபஸ்லேருந்து அவுட் ஆஃப் சிலபஸ் கேள்வி வந்தது வச்சிங்களேன், அவன் அதை மா கொஸ்டின் நம்பர் போட்டாலே மார்க் உண்டு, தெரியல. நமக்கு சிலபஸும் கிடையாது, சாய்ஸும் கிடையாது. அங்கேயே பரீட்சை எழுதி அங்கேயே ரிசல்ட்டு. ஆஃபீஸுக்கு கிளம்புற என் ஒய்ஃப் வந்து கேட்குறா, இன்னும் உங்கள் அம்மா அப்பா எவ்வளோ நாள் நம்ம கூட இருப்பாங்க இப்போவே சொல்லுன்றா. அவள் ஆக்சுவலாக என்ன கேட்க வந்தா, எவ்வளோ நாள் இருப்பாங்கன்னு கேட்க வந்தா. நான் பிபி ரொம்ப ஏறிட்ட போகுதுன்னு நம்ம வீட்டிலன்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்கினான். தெரியல, பாசெல்லாம் சொல்ல முடியாது, ஏதோ மழுப்பிட்டு போயிட்டோம். சாயங்காலம் வீட்டுக்கு வரேன், எங்கள் அம்மா அவங்க எஸ் வரலட்சுமி மாதிரி இடுப்பில் கை வச்சுக்கின்னு உன் பொண்டாட்டியை கொஞ்சம் அடக்கி வை அப்படின்றாங்க. நம்மளால் எது எது முடியுமோ அதெல்லாம் தான். எங்கள் அப்பாவாலேயே முடியலன்னு தான் ஈசி சேரில் படுத்துன்னுக்கிறாரு. அவராலேயே முடியலையே, என்னால் எப்படி முடியும்? நம்மளும் அப்படி தானே, அவர் ரத்தம் தானே சார். உண்மையிலே அவங்க அக்கிரமமாக பேசுவாங்க சார், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகிறோம். என் ஒய்ஃபு சொல்கிறாங்க, நான் சொல்கிறேங்க இன்றைக்கி உங்கள் தங்கச்சி எனக்கு பிடிக்கலங்க, எங்கிட்டயே சொல்கிறா சார். நம்ம என்றைக்காவது ஒய்ஃபு கிட்ட சொல்லியிருக்கோமா உன் தங்கச்சி எனக்கு பிடிக்கலன்னு?
சார் எல்லாத்துக்குமே ஒரு நியாயம் இருக்கணும் இல்லைங்க, ஒரு நியாயம். நான் சொல்கிறேன், இந்த இந்த தேசத்துடைய மிகப்பெரிய பண்பாட்டு உச்சம் எது தெரியுமா? கூட்டு குடித்தனம். கூட்டு குடித்தனம். ஆனால் இன்னைக்கு தனி குடித்தனம் அதிகமாவதற்கு யார் காரணம் என்று மட்டும் நீங்கள் பாருங்கள். எந்த வீட்லேயாவது பையன் சொல்கிறானா, சார் எங்கள் அம்மா அப்பா கூட முப்பது வருஷம் வந்து போரிச்சு வா தனி குடித்தனம் போகலான்னு? ஒன்றும் இல்லை. ஆனால் பெண்கள் அப்படி இல்லை சார். கல்யாணம் ஆகி வீட்டுக்குள்ளே வரும்போது சிவனடியார் மாதிரி வருதுங்க அமைதியாக. ஒரு வருஷம் நக்சலைட்டாக ரெடி ஆகி நம்மளை கூட்டின்னு வெளில வந்துடுது. அது யார் தான் சொல்லி கொடுக்குறாங்கன்னு தெரியல. அது பிறப்பிலே ஜீன்லேயே இருக்குதுங்க. அது ஜீன்லேயே இருக்குது. நமக்கு சரியாக பேசவே வராது. இந்த ஆம்பளைங்களோட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? சட்டுன்னு பேச தெரியாது. அதுலேயே சண்டை வந்தால் மொத்தம் சுத்தமாக தெரியாது. நம்ம வீட்லேயேங்க நம்மளை ஒய்ஃபு கூட சண்டைனா கூட ஏ கட்சியாக என்ன சொல்கிறேன்னுவான். இன்னும் சண்டையே ஆரம்பிக்கல, நீ லாஸ்ட்டாக என்ன தான் சொல்கிறேன்னுவான். டேய் சண்டையே ஆரம்பிக்கலடா இன்னும். ஆனால் லேடிஸ் அப்படி இல்லைங்க. அவங்க சாதாரணமாகவே நல்லா பேசுவாங்க. சண்டைன்னு வச்சுக்கிங்களேன் கிமு கிபி எல்லாம் பேசும். அன்றைக்கி நீ என்னை திட்டினியே கிளம்பும் போது நான் பக்குன்னு இருக்கும். நம்ம டெய்லி மனசுக்குள்ளே திட்டுறோம், எப்படி நான் மைண்டு வாய்ஸ் வெளில கேட்டுடுச்சின்னு. எதுவாக இருந்தாலும் சண்டை போட தெரியாதுங்க. ஆ சார், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசம். இப்போ பெண்களும் வேலைக்கு போகிறாங்க இல்லையா? வேலை செய்கிற இடத்துலங்க, தம்பி நாங்கள் எல்லோரும் டூர் போகலான்னு இருக்கோம், நீ என்ன சொல்கிற அப்படின்னு ஒருத்தன் கேட்டால் நம்ம என்ன சொல்கிறோம்? வீட்டில் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு நான் அர்த்தம், ஒய்ஃப் கிட்டே கேட்டு சொல்கிறேன்னா அது நம்ம அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை. லேடி சொல்லுங்க, என் பேர் சேர்த்துங்க, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன், நான் சொல்லுகிறேன். அதாவது முடிவு அவங்க தான் எடு உண்மையிலேயே முடிவு அவங்க தான் எடுக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு மரியாதைக்கு வீட்டில் கேட்டு சொல்கிறோன்னு ஒரு வார்த்தை. ஆனால் லேடிஸ் அந்த மாதிரி கிடையாதுங்க. நீங்கள் போடுங்க நான் பேசிக்கிறேன்னுவாங்க. எல்லாம் பேசிக்கிறது தான். எதுவாக இருந்தால் சரி, ஒத்துமை என்பது ஆண்களுக்கு அதிகமாக குடும்பத்தில், பெண்களுக்கு அதிகமாக? சொல்லுங்கள். எங்கேயாவது மாமனார் மருமக சண்டை, மருமகன் சண்டைன்னு கேட்டுப்பட்டிருக்கீங்களா? இல்லை. நான் கல்யாணம் பண்ணி போகும்போது எங்கள் மாமனார் என்னை பார்த்து அப்படி ஒரு கண்ணீர். நான் கூட நினச்சேன் ஆனந்த கண்ணீர்னு, அது ஆம்பளை கண்ணீர். யார் பெற்ற புள்ளியோ, நான் தான் இங்கே மாட்டின்னு வாடா. இந்த சக அடிமை கிடைச்ச உடனே ஒரு சந்தோஷம் வரும் தெரியுமா? அது மாதிரி கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. ஆமாங்க, இந்த பூமு மாட்டிட்டு போகிறவன் கண்ணுக்குட்டி கூட இட்டு போவான். ஏன் சொல்லுங்கள்? அந்த கண்ணு வந்து மாடை பார்க்கும், எப்போ எப்போ தலையாட்டணும்னு. அது மாதிரி நம்மளுக்கு ட்ரைனிங்கு. எ எதுவாக இருந்தாலும் ஒரு ஒத்துமை கிடையாதுங்க. என் ஒய்ஃப் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க சார். அவன் பாருங்க, லாஸ்ட்டு மார்ச் எட்டு விமென்ஸ் டே, என் ஒய்ஃப் ஆஃபீஸில் என்ன பண்ணிட்டான், பெஸ்ட்டு விமன் ஆஃப் the இயர்னு என் ஒய்ஃபுக்கு அவார்டு கொடுத்துட்டான். நம்மள ஒரு வார்த்தை கேட்கல. அது ஒன்றும் இல்லைங்க. அப்புறம் விசாரித்தேன், அது ஒன்றும் இல்லை. மொத்தமாக அவங்க ஆஃபீஸில் நாற்பது லேடிஸ் இருக்குது, வருஷத்துக்கு ஒன்றுன்னு ரொட்டேஷனில் குத்துனுக்குறான்.
ஏன்னா ஒரு வாட்டி வாங்கினதுங்க அடுத்த வாட்டி வாங்கிறதுக்குள்ளே ரிட்டையர் ஆகிடுங்க. நாற்பது வருஷம் கழிச்சு தானே வருது, அது தெரியாது. அவன் கொடுத்தவன் சும்மா இல்லை, சர்டிஃபிகேட் மட்டும் கொடுத்து தொலைச்சிருக்கலாம். கொடுத்தவன் என்ன பண்ணியிருக்கான், கொடுத்துட்டு ஒரு புத்தர் பொம்மையும் கையில் கொடுத்து அமிச்சிட்டான். அதை எடுத்துன்னு வீட்டுக்கு வந்துருச்சு ஒய்ஃபு. எங்கள் அம்மா கிட்ட ஃபஸ்ட்டு அத்தை என்ன தான் பெஸ்ட்டு விமன்னு செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு எந்த மாமியாராவது ஒத்துப்பாங்கங்க மருமகளை பெஸ்ட்டு விமன்னு? எங்கள் அம்மா கடு கடுன்னு பார்த்தாங்க. இது இது கொடுத்தாங்க வந்துச்சு, எது புத்தர் பொம்மை முடிஞ்சுது. எங்கள் அம்மா புத்தர் வீட்டுக்கு ஆவாது, வெளில தூக்கி போட்டுன்ட்டாங்க. ரெண்டும் சண்டை, நடுவில் நான் போகிறேன். இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் மத்தளம் மாதிரி மாட்டி தவிக்கிறது உண்மையிலேயே ஆண்கள் தான். நான் போகிறேன், இவ சொல்கிறா எனக்குன்னு ஒரு இது இல்லை, எனக்கு அவார்டு கொடுத்தாங்க, வீட்டில் மரியாதை இல்லை, உங்கள் அம்மா அதை வைக்க புத்தரை வைக்கக்கூடாதுன்றாங்க. எங்கள் அம்மா இன்ன என்னம்மா அப்படின்றாங்க. புத்தர் இருந்தால் வீடு ஆகாதுடா எனக்கு தெரியும்டா அப்படின்றாங்க. எங்கள் அம்மாவுக்கு படிப்பறிவு இல்லாதவங்க, அவங்களுக்கு புத்தரை பற்றி அவளுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச புத்தர்ன்றது யாருன்னா நடுராத்திரி ஒய்ஃபையும் குழந்தையும் விட்டுட்டு ஓடினவர் அப்படி தான் நினச்சின்னுக்கிறாங்க, சரியா? அதனால புத்தர் வீட்டுக்கு ஆகாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. நான் அதுக்காக எங்கள் அம்மா கிட்ட கிளாஸ் எடுக்க முடியாது. புத்தர் வந்து போதி மரத்துக்கிட்ட போனார், அவருக்கு ஏதோ கட்சிது, எட்டு பேர் உண்மைகள் சொன்னார், அதெல்லாம் சொல்லவே முடியாது, ஒத்துக்க மாட்டாங்க. இப்படி பார்க்குறேன் அப்படி பார்க்குறேன், சண்டை ஜாஸ்தியாகுது. திடீர்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நான் சொல்ல புத்தர் வந்தால் சண்டை வரும்னு பார்த்து பாரு சார். ஆரம்பித்து வச்சதே அம்மா அவங்க தான் சார். அப்படிதான் ரெண்டு பேருக்கு நடுவில் இருந்து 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 ஒரு டாக்டர் வீட்டுக்கு போக முடியல. நான் ஒரு டாக்டர் வீட்டுக்கு போனேன், ஏ கொஞ்சம் சுகர் அதிகமாக இருக்குது சார், நீங்கள் இன்னும் ட டயட் ஒன்றும் சரியாக பார்க்குறதில்ல, ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு போங்க. நான் என் ஒய்ஃபை பார்த்தேன், நீ இருக்கியான்னு. ஏன் நீ இருந்துட்டு வா, அதுக்கு சேர்த்து தான் ஃபீஸுன்றான். பெரிய டாக்டர் வர்றாரு, அவர்கிட்ட சொல்கிறேன். அதாவது அவங்களுக்கு வந்து நமக்கு எப்போ மரியாதை தரணும்னு கூட தெரியாது. உறவுகள் என்பதுதான் ஒரு குடும்ப முன்னேற்றம். இந்த உறவுகள்கிட்ட பிரச்சனை பண்ணுறது ஆண்களா பெண்களா? பெண்கள். ஒரு கல்யாணம் இன்விடேஷன் வச்சா வரமாட்டா சார், நீங்கள் போயிட்டு வாங்க நான் வரல. சரி ஏதோ வரலன்னு சொல்கிறாளேன்னு சொல்லிட்டு சிஎல் போட்டுட்டு நம்ம போவோம். அந்த கல்யாண வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக நம்ம ஒருத்தர் சிஎல் போட்டுன்னு பேண்ட் ஷர்ட் போட்டு முழுசாக போகிறோம், நம்மளை கேட்கவே மாட்டான். அவங்க வரல வீட்டில், டேய் வந்தவனை கவனிடா, அவங்க வரல வீட்டில். நான் போயிட்டு வந்த பிறகு ஃபீட்பேக் கேட்பா சார், அப்போ தான் எரிச்சலாக இருக்கும். ஆமாம் உங்கள் கடலூர் சித்தப்பா என்ன கேட்டாரா, உங்கள் இந்த மாமா என்ன கேட்டாங்களா, உங்கள் எங்கள் ஓரவத்தி கேட்டாங்களா? அதாவது என்ன அர்த்தம், இவ வரலன்னா யார் யார் உண்மையிலேயே ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ற ஃபீட்பேக்கை அவளுக்கு தெரியணும், அவ்வளோதான். அதாவது டெஸ்ட் டிரைவுக்கு அனுப்புகிறான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு சார். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. ஆண்கள் அவசியம் எதுவோ அதற்காக ஆசைப்படுவார்கள், பெண்கள் ஆசைப்படுவது எல்லாம் அவசியம் என்று சொல்வார்கள். இந்த ரெண்டு தான் வித்தியாசம் சார். வெட் கிரைண்டர் வீட்டில் இருக்குங்க, கவர்மெண்ட்டில் கொடுத்தது, இன்னும் ஓடுது.
ஆனால் இவன் என்ன பண்ணுறா, புதுசாக ஒரு வெட் கிரைண்டர் இருக்குதுங்க, அது வாங்கணும்னா என்னென்ன டில்ட்டிங்னா அப்படின்னா என்ன? இல்லைங்க அரைச்சி அப்படியே சாஞ்சிக்குமான்னு. ஆ சாஞ்சி அதுவே ஊற்றிக்குமா, எப்படி இருந்தாலும் கல் இட்லி தான் பண்ண போகிறேன், உனக்கு எதுக்கு? எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே சார் ஒரு காதில் ஒரு கம்மல், அவ்வளோதான், அதுதான் மரியாதை. இப்போ சில பெண்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, நான் அக்கு பஞ்சிராது என்னத்துக்கு ஒரு பொட்டு வைக்கிறது, ஒன்று ரெண்டு மூணு நாலு குணக்குடி வைத்தியநாதட்டம் ஏழு பொட்டு எல்லாத்துக்குமே. சார் ஒன்றே ஒன்று, ஆண்களுக்கு பெண்களுக்கு ஒரு வித்தியாசம். ஆண்கள் எவ்வளவு பணக்காரனாக இருந்தாலும் எளிமையாக இருப்பார், பெண்கள் ஏழையாக இருந்தாலும் பணக்காரத்தனத்தை காண்பிப்பார்கள். அது என்னவோ தெரியல அவங்களுக்கு, அது கடவுளை விதிச்சது, ஒன்றும் பண்ண முடியாது. சார் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஒரு லேடி பார்த்துக்குன்னா செருப்பே மூணு வச்சுருக்கோம், வீட்டில் ஒன்று, கல்யாணத்துக்கு ஒன்று, ஆஃபீஸுக்கு ஒன்று. ஆம்பளை அப்படி கிடையாது, ஒரே செருப்பு தான். ராஷ்டிரபதி போடுற பவன் போடுறதா இருந்தாலும் சரி, லாண்ட்ரி.